வாவே லீன் பார்த்தோம் இல்லையா? வாவே லீன் அப்படின்னா என்ன பார்த்தோம்? சுகுன் பெற்ற வாவுக்கு முன்னால் ஜபர் இருந்தால் வாவே லீன். என்ன செய்யணும்? ஒரு அலிஃப் அளவு, சாரி, ஒரு நீட்டாம மிருதுவான சத்தத்துடன் விரைவாக ஓதணும். சரிங்களா? இத சட்டம். அதே ச சட்டம் தான் யாயே லீனுக்கு வரும். சரிங்களா? பாருங்க, சுக்குன் பெற்ற யாவுக்கு முன்னால் ஜபர் இருக்கும். இது என்ன செய்யணும்? இதையும் நீட்டாம ஐ பை நீட்டாம ஐ பை அப்படி ஓதணும். சரிங்களா? எழுத்து கூட்டும் போது எப்படி ஓதணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஹம்சான்னு சொல்லணும். ஏன் ஹம்சான்னு சொல்லணும்? அது மேல ஜபர் இருக்கு. ஜபரோ ஜீரோ பேஷோ வந்தா அதை என்ன சொல்லணும்? நம்ம ஹம்சான்னு தான் சொல்லணும். புரியுங்களா? புரியுதா? எதுவுமே இல்லாம இருந்தா தான் அலிஃப்னு சொல்லணும். இதை நான் எப்பொழுதுமே சொல்ற விஷயம்தான். அப்ப என்ன செய்யணும்? ஹம்சா யா ஜபர் ஐ, ஐ நீட்டக்கூடாது. ஐ பாயா ஜபர் பை, தாயா ஜபர் தை, சை. இந்த எழுத்துக்களை கவனிங்க. சை சா, சாவுடைய சவுண்ட் நுனி நாக்குல இருந்து கொண்டு வாங்க. சா சை ஜெய்.
எத்தனை பக்கம்?
பேஜ் நம்பர் வந்து நாற்பத்தி மூன்றுமா, நாற்பத்தி மூணாம் பக்கம். சா யா ஜபர் சை எடுத்தாச்சா? கை வச்சு பாருங்க. சை சை. ஜீம் யா ஜபர் ஜெய். சுக்கூன உச்சரிக்க தேவையில்லை. ஜீமையும் சொல்லிட்டு பாருங்க. யா யாக்கு பார்த்தாலே வடிவம் புரியுது. கீழே ரெண்டு டாட் ரெண்டு புள்ளி இருக்கும்னு அவசியம் இல்லை இல்லையா? அப்போ ஜீம் யா ஜபர் ஜெய். ஹா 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 சொல்லுங்க. ஹா ஹா ஹா. தொண்டையிலிருந்து நடுப்பகுதியிலிருந்து இந்த சவுண்டு வருது. சரிங்களா? ஹா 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 யா ஜபர் ஹை ஹை. ஹா. புள்ளி வச்சா என்னதுமா? ஹா ஹா. இது ஆரம்பத்துல இருந்து வருது. தொண்டையிலிருந்து ஆரம்பத்துல இருந்து வருது. ஹா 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 யா ஜபர் ஹை. அவ்வளவுதான். ஹை நீட்டக்கூடாது. புரியுதுங்களா? தால் யா ஜபர் தை. ஜால் ஜால் நுனி நாக்குல இருந்து கொண்டு வாங்க இந்த ஜாலுடைய சவுண்ட. ஜால் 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 யா ஜபர் ரை. ரா ரா யா ஜபர் ரை. ஜை. இது வந்து இசட் சவுண்ட் வரணும். ஜெட்டு ஜ ஜ அப்படியே நாக்கு வந்து ஒரு மாதிரி கூசுற மாதிரி ஜ ஜ ஜை. நெக்ஸ்ட் சை, எஸ் ஏ சா சை. கை வச்சுக்கிட்டே வாங்கம்மா. ஷை ஷ் சவுண்ட் வரணும். S H shy shy. நான் இந்த எதுக்கு வந்து இது சின்ன ஒரு வேர்ட் தான், ஈஸியா சொல் படிச்சிடலாம் நீங்க. நான் எதுக்கு திருப்பி இதை சொல்லி கொடுக்குறேன்னா உங்களுக்கு இன்னுமே அந்த தஹஜி எழுத்துக்களை உச்சரிப்புக்காக தான் மறுபடிக்குமே சொல்லி கொடுக்குறேன் நான். சுவாதியா ஜபர் ஸ்வை, ஸ்வா, ஸ்வாவுடைய சவுண்டு. சை இல்ல சை அப்படின்னா சீனுடைய சவுண்டா போயிடும். ஸ்வை, ஸ்வா, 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 ஸ்வை. நெக்ஸ்ட் ஒய், ஒய், வாது. வாது உடைய சவுண்ட் எங்கேருந்து வருது? நாக்குடைய ஓரம் சைடு, சரிங்களா? நாக்குடைய சைடு பகுதி கடவாப்பர்கள், மேல் கடவாப்பர்கள் டச் ஆகணும். ட்ரை பண்ணுங்க, டச் பண்ணி பாருங்க. ஒய், ஒய். நெக்ஸ்ட் தொய், துவா. துவா வந்து நீங்க படிப்பீங்க ஃபியூச்சர்ல. வல்லின எழுத்துல ஒரு எழுத்து போல்டா சொல்லணும். தொய், தொய், வாய் ரொம்ப சொல்லணும். தொய், துவாயா ஜபர் தொய். என்ன சொல்லியிருக்கேன்? ரெண்டு எழுத்தையும் சொல்லிட்டு அப்புறம் தான் ஹரக்கத்தை உச்சரிக்கணும். துவா யா ஜபர் தொய். வா, வா யா ஜபர் லொய். ஐன், ஐன், ஐன் யா ஜபர் ஐ, ஐ, ஐ. ஐனுடைய சவுண்ட் எங்க இருந்து வருது? தொண்டையுடைய நடுப்பகுதி. ஆவும் ஐனும் சேம் ஒரே இடத்துல தான் பிறக்குது. பிறக்குதுன்னா அங்க எதுனா ஸ்டார்ட் ஆகுது, புரியுதுங்களா? ஐ, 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 ஐ சொல்லி சொல்லி பார்க்கணுமா? சொல்லி சொல்லி எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லி சொல்லி பார்த்தா தான் வருமே. ஐ, ஐன், ஐன், ஐ, ஐ, ஐ. ஓகேங்களா? கைன், இது காவுடைய சவுண்ட். க, க, க. தொண்டையுடைய ஸ்டார்டிங்ல இந்த சவுண்ட் சவுண்ட் வந்துடுது. க, கை, கை, கை. ஃபை, அது சாதாரண ஃபை. ஃபா எங்க இருந்து வருதுன்னா மேல் வரிசை நடுப்பற்கள் கீழ் உதட்டுடைய உட்பகுதியை தொடும்போது பல்லு வந்து மேல் வரிசை பல்லு வந்து கீ கீ உதட்டுடைய உட்பகுதியை டச் ஆகணும். ஃபை, ஃபா, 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 ஃபை. கை, கை, ஆஃப், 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 ஆஃப். ட்ரை பண்ணுங்க. ஆஃப், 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 க, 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 கை, கை, ஆஃப் யா ஜபர் கை, கை. நெக்ஸ்ட் சாதா காஃப். கை, கை, நம்ம ஹேண்ட் அந்த மாதிரி. ஸோ சாதா காஃப், காஃப் யா ஜபர் கை. நெக்ஸ்ட் லாம் அது, சரிங்களா? அலிஃப் இல்ல லாம், இப்படி கோடு போட்டிருக்கனால இது என்னமா? லாம், சரிங்களா? லாம், லாம் யா ஜபர் லை. இது மீம், மீம் யா ஜபர் my. லாம் மீம் நூன் யா ஜபர் நை. வை, ஹை. இது ஹ, ஹ, சரிங்களா? ஹ, ஹ, ஹ. அடிப்பாகத்திலேருந்து வரணும். அடி தொண்டையுடைய அடி அடிப்பாகத்திலேருந்து வரணும். ஹை, ஹை.
ஹம்சா, அந்த ஹம்சா அதுல போல் ஹைக்கு அப்புறம் ஹம்சா வரல. ஹம்சா நம்ம ஸ்டார்டிங்லேயே ஹம்சா யா ஜபர் ஐ சொல்லிட்டோம் இல்லையா? யா யா ஜபர் எய், சரிங்களா? யா யா ஜபர் என்னமா? எய் எய். ரெண்டுக்குமே யாவுடைய ச நம்ம வடிவத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும் இது யான்னு. இதுக்கு ரெண்டு புள்ளி வச்சுதான் சொல்லணும்னா அவசியம் இல்லை, புரியுதா? வடிவம் பார்த்தாலே யான்னு தெரியுது. சரி, பயிற்சி நல்லா கவனிங்க, சொல்லி சொல்லி பாருங்கம்மா. ஆன்லைன் தானே, இவங்க அப்ப கவனிக்க மாட்டாங்க கேட்க மாட்டாங்கன்னு நினைக்காதீங்க. உங்களுக்காக நீங்க படிக்கிறீங்க, புரியுதுங்களா? உங்களுக்காக நீங்க படிக்கிறீங்க. நல்லா வாயை திறந்து சொல்லுங்க, சரிங்களா? ஐ நா ஐ. சுக்குன் பெற்ற யாவுக்கு முன்னால் என்னமா இருக்கு? ஜபர் இருக்கு. சரி, சுக்குன் பெற்ற யாவுக்கு முன்னால் சேர் இருந்தா என்ன சட்டம்? ஆஹ் என்ன சட்டம்? மத்துடைய சட்டம். நம்ம என்ன செய்வோம்? ஈ நீட்டிருப்போம், புரியுதா? ஈ நீட்டிருப்போம் இல்லையா? அப்போ இது வந்து ஜபர். சுக்குன் பெற்ற யாவுக்கு முன்னாடி ஜபர் இருக்கு. அப்ப நம்ம என்ன செய்யணும்? நீட்டாம ஓதணும். ஐ ஐ நா ஐ நா ஸ்வை ஸ்வா சவுண்ட் கொண்டு வாங்க, சரிங்களா? சா வரக்கூடாது. ஸ்வா ஸ்வாது ஜபர் ஸ்வா. ஸ்வா தனியா சொல்லணுமா? சொன்னா கரெக்டா இருக்குமா? இருக்காது. ஏன்? பக்கத்துல என்ன வந்திருக்கு? சுக்குனுடைய எழுத்து வந்திருக்கு. அப்ப சுக்குனுடைய சட்டம் வந்தா என்ன செய்யணும்? தனியா ஓத முடியாது. சுக்குனுடைய சட்டம் என்னமா? சுக்குன் பெற்ற எழுத்தை அது முன்னோட எழுத்துடன் சேர்த்தே ஓத வேண்டும், படிச்சிருக்கோம் இல்லையா? சோ நம்ம சுவாதியாவை சேர்த்துடுங்க, சரிங்களா? சுவாதியா ஜபர் ஸ்வை ஃபா ஜேர் ஃபி ஸ்வை ஃபி இலைக்கா இலைக்கா ஹம்சா ஜேர் ஹம்சா, சரிங்களா? ஹம்சா ஜேர் இ லாம் யா ஜபர் லை இலை காஃப் ஜபர் கா இலைக்கா இலை இலை, அவ்வளவுதான். இலை நீட்டக்கூடாது, புரியுதுங்களா? இலைக்கா கைன் யா ஜபர் கை ராயா ஜேர் ரீ கை ரீ. பாருங்க, இதுலயும் சுக்குன் வந்திருக்கு யாழ, இந்த யாழை சுக்குன் வந்திருக்கு. ஆனா என்னது? சுக்குன் பெற்ற யாவுக்கு முன்னாடி ஜபர் வந்திருக்குனால இது யாயேலி. சுக்குன் பெற்ற யாவுக்கு முன்னாடி ஜேர் வந்திருக்கனால யாயே மத்தா. லீன் என்ன செய்யணும்? நீட்டாம ஓதணும். மத்த என்ன செய்யணும்? ஒரு அலிஃபளவு நீட்டி ஓதணும். ஒரு அலிஃபோடைய அளவு என்னது? டூ கவுண்ட், புரியுதா? கைரி அலை ஐன் ஐன் அலை ஹா அலை ஐன் ஐன் ஜபர் ஆ, சரிங்களா? ஐன் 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 கொண்டு வாங்க. ஐன் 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 ஜபர் ஆ லாம் யா ஜபர் லை அலை ஹ அலிஃப் ஜபர் ஹா அலை ஹா புரியுதுங்களா? எல்லா சட்டத்தையும் கவனிங்க. ஐன் என்ன சட்டம்? ஹரக்கத்துடைய சட்டம், நீட்டாம ஓதணும். லாம் யா ஜபர் லை என்ன சட்டம்? யா ஏ லீன், நீட்டாம ஓதணும். ஹ அலிஃப் ஜபர் ஹ என்னமா சட்டம்? அலிஃபே மத்தா. என்ன செய்யணும்? அதை மட்டும் ஒரு அலிஃப் அளவு நீட்டணும். சரிங்களா? அப்போ ஆலை ஆலை ஹா. ஓகேங்களா? புரியுதா? அவு ஹை து அவு ஹை து அவு ஹை து ஹை ஹா கொண்டு வாங்க. அவு ஹை து. எல்லாருமே சவுண்டா உச்சரிங்கம்மா. உங்களுக்கு டிஸ்டர்பா இருந்துச்சுன்னா தனியா உட்காந்து சவுண்டா சொல்லுங்க. சரிங்களா? அபவைஹி அபவைஹி ஹாவுடைய சவுண்டு கொண்டு வாங்க. அபவைஹி. ஐனைனி ஐ ஐனைனி ஐ ஐ கொண்டு வாங்க. ஐ ஐனைனி. எல்லாமே நீட்டக்கூடாது. ஐ லீனுடைய சட்டம், நை நீனுடைய சட்டம், நீ ஹரக்கத்துடைய சட்டம். சரிங்களா? லா ரைபா லா அலிஃபே மத்தா லா அலிஃபே மத்தானா என்னன்னு புரியுதா? கவனிங்க, அலிஃபுக்கு முன்னால் ஜபர் இருக்கணும், காலியான. புரியுங்க? அந்த அலிஃபுக்கு மேல எதுவுமே இல்ல. புரியுதா? அப்ப காலியான சொல்லி சேர்த்துக்கோங்க. சரிங்களா? காலியான அலிஃபுக்கு முன்னால் ஜபர் இருக்கணும். அப்ப இவங்க யாரு? அலிஃபே மத்தா. இவங்களை என்ன செய்யணும்? ஒரு அலிஃபளவு நீட்டி ஓதணும். லா ரை ப சுலைமான. பாருங்க, மான மா என்னமா சட்டம்? அலிஃபே மத்தா. எந்த சட்டத்துக்கு? கடா ஜபர் எந்த சட்டத்துக்கு சமம்? அலிஃபே மத்தாக்கு சமம். புரியுதா? சுலைமான டிஃப்ரெண்ட் இருக்கணும். புரியுதா? இன்ஷால்லா இது நாளைக்கு பார்த்துட்டு வாங்க. நம்ம நேற்று பார்த்த பாடத்துக்கு வந்து வாவே லீன் பார்த்தோம். அந்த லீனுக்கு வந்து உதாரணத்தோட எனக்கு இங்க சென்ட் பண்ணி விட்டுருங்க. சரிங்களாம்மா?